நம்முடைய ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் அவருடைய ஆராய்ச்சி நல்ல ஒரு அற்புதமான முறையில் பல கோணத்தில் பல சிந்தனைகளோடு ஆராய்ச்சி செய்து பல நுணுக்கமான ஒரு விஷயத்தை ஒவ்வொரு மீட்டிங்லேயுமே ஒரு அற்புதமான ஒரு கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வருகின்றார். அவர் அது மட்டும் இல்லை, எல்லா வகையிலுமே எவ்வளவு எளிமையான முறையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்திலுமே நிறைய தகவலை கொடுக்கக்கூடியதில் மிகப்பெரிய ஒரு வல்லவராக இருக்கிறார். ஐயா அவர்கள் இன்னைக்கு பாம்பை பார்த்தா படைய நடுங்கும், கிரகங்களில் சனியை பார்த்தா பயப்படாத நபர்களே யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படியாப்பட்ட சனி பகவான் எப்படி இருந்தால் நமக்கு நன்மை செய்வார்? பயம் இருக்கும் பார்த்தா, ஆனால் சனி பகவான் நமக்கு நன்மை செய்வாரா? கண்டிப்பாக செய்வார். அது எப்படி செய்வார், எந்த வகையில் செய்வார், எப்படி இருந்தால் என்ன பலனை கொடுப்பார் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் நம்முடைய ரவிச்சந்திரன் திருச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய எஸ் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் சனி பகவான் எப்படி இருந்தால் நன்மை தருவார் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம் உங்களுடைய கைத்தட்டலோடு.
சந்திரன். நான் திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். நம்ம எல்லாரும் 1ஆம் வகுப்பில் ஆரம்பித்து +2 காலேஜ் அவங்கவுங்களுடைய 4ஆம் இடத்தின் பலனுக்கேற்ப நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அந்த 1ஆம் இடம்ங்கிறது முதல் முதல்ல ஒரு பள்ளிக்கு அறிமுகமாக நம்ம போயிருப்போம். அந்த பள்ளியில் நமக்கு அமைஞ்ச நண்பர்கள் இன்று வரைக்கும் இருப்பாங்க. அந்த பள்ளியில் நம்ம படித்த முதல் அந்த ஆணாங்கிற எழுத்து இன்றைய வரைக்கும் நம்ம போட்டுட்ருப்போம். மற்றவர்கள் எப்படியோ தெரியாது, நான் படித்த அரசு பள்ளியில் ஆரம்ப தொடக்க பள்ளியில் மாதம் ஒரு முறையாவது நான் விசிட் போயிட்டு வந்துடுவேன். ஏன்னா அந்த பழைய ஃபீலிங்குக்காக. இது ஏன்ப்பா ஜோசியம் சனி பகவானை பற்றி பேச வரேன்ட்டு எதை பேசிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஜோதிடத்தில் எனக்கு முதல் மேடையை கொடுத்தது நம்மளுடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் இந்த இடத்தந்தான். அப்போது நான் 1வது படிக்கும்போது முதல் முதல்ல ஆனா சொல்லி கொடுத்தது எங்கள் அப்பா. இன்னைய வரைக்கும் ஒவ்வொரு முறை ஆனா போடும்போது நான் எங்கள் அப்பாவை நினைப்பேன். அதே மாதிரி தான் முதன் முதல்ல இந்த மேடையில் தான் நான் பேச ஆரம்பித்தேன் 3 வருடங்களுக்கு முன்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய மேடையில் பேச ஆரம்பித்து மாதத்துக்கு 15 மீட்டிங் அங்கங்கன்னு போயிட்டுருக்கிறேன். நிறைய சேனலில் நம்ம வந்து பேசியிருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கோம். என்ன இருந்தாலும் என்னை முதன் முதல்ல எனக்கு மேடை கொடுத்தது மரியாதைக்குரிய திரு mukunthan murali ஐயா அவர்கள் தான். அவரை என்றைக்கும் வாழ்நாளில் என் உயிர் இருக்க வரை நான் மறக்க மாட்டேன். அதன் பிறகு இந்த 2024வது வருடம் எனக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தும் ஐயா கௌரவிச்சார். அது எனக்கு 7 7 ஜென்மத்துக்கும் நான் வந்து அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி, சனி பகவான் எப்படி இருந்தால் நன்மை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார நம்ம போவோம். நம்ம எல்லாருமே ஜோதிடர்கள். சனி பகவானை பற்றி நமக்கு ஓரளவுக்கு தெரியும். என்ன தெரியும்? மகரத்தில் ஆட்சி, கும்பத்தில் மூல திரிகோணம், துலாத்தில் உச்சம், மேசத்தில் நீச்சம், பூசம், அனுசம், உத்தரட்டாதி இதெல்லாம் சனி பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு நமக்கு வந்து சொல்லியிருக்கோம். ஆனால் இதெல்லாமே உண்மைதான். ஆனால் நீங்கள் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நன்மை செய்யுமா அப்படின்னு நான் சொல்கிற ஒரு விதியை வச்சு நீங்களே இப்போ கண்டுபிடிச்சிக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு சனி பகவான் யார், எப்படிப்பட்டவர்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த குழந்தை சனி பகவான். இவரோட பிறந்தது மொத்தம் 4 பேர். இந்த 4 பேருங்கிறது எதுக்கு கணக்குக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய லக்னமோ லக்னாதிபதியோ மகர கும்பத்தில் அமர்ந்து லக்னத்தில் சனியோ 7ஆம் இடத்துல சனியின் பார்வையோ இருந்துச்சு அப்படின்னா, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி லக்னத்தை பார்த்தால், சார் லக்னத்தோட சனி தொடர்பு கொண்டால், லக்னாதிபதியோட சனி தொடர்பு கொண்டால், உங்களோட பிறந்தது 4ன்னு சொல்லுங்கள், உங்கள் அப்பா அம்மா உங்கள் அப்பாவோட பிறந்தது 4ன்னு சொல்லுங்கள், உங்கள் அம்மாவோட பிறந்தது 4ன்னு சொல்லுங்கள், கரெக்டாக இருக்கும் கணக்கு. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு எடுத்துங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, சனி பகவான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, நமக்கு நல்லாவே தெரியும். சூரிய சந்திரருக்கு நிகராக எனக்கு வந்து வீடுகள் வேணும்னு சொல்லி கிரக வரிசையில் அவர் அமர்ந்தவர். இந்த சூரிய சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வந்து அப்பாவால் ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை அடைய மாட்டாங்க. அப்பா கொடுக்குற சொத்தை உதறிட்டு வெளியில் போயிடுவாங்க. இவங்க சுயமாக சம்பாரித்து சொத்து வாங்கி அப்பாவுடைய பேரை விட 2 மடங்கு, குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம சூரிய வம்சத்தில் வர சின்ராசு மாதிரின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அவர் அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச தெய்வம் வந்து நம்ம நினைக்கிறோம் ஈஸ்வரன், அந்த சாமி இந்த சாமி நினைக்கிறோம். ஆனால் நிச்சயமாக அது கிடையாது. சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த கிரகம் வந்து சாமி வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவர். காசியில் அவர் காசியில் போய் கடும் தவம் இருந்து தான் அந்த கிரக வரிசையில் வந்தார் அப்படிங்கிறது நம்ம மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? இது சனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். சனியின் ஆதிபத்தியம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சனியின் வீடுகள் எந்த ஆதிபத்தியம் வருதோ, எந்த பாவங்கள் வருதோ அதான் ஆதிபத்தியம்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு கன்னி லக்கணம்னா அவர் 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி. ஒரு ரிஷப லக்கணம்னா 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி. ஒரு தனுசு லக்கணம்னா 2ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி. அந்த அமைப்பில் அவர் வருவார். இதுக்கு பேர் ஆதிபத்தியம்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
இந்த சனி பகவானை பற்றி முதல்ல நம்ம ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கணும். இப்போ கொஞ்சம் விஷயம் சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் விஷயம் உங்களுக்கு கூடுதலாக சொல்கிறேன். சனி பகவான் அப்படின்னா வறுமை, சனி அப்படின்னா மாற்றுத்திறனாளி, சனி அப்படின்னா ஒரு விஷயத்தை உடைக்கிறது, சனி பகவான் அப்படின்னா குடிக்கக்கூடாத திரவங்கள் வரும், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், இதெல்லாம் சனி பகவானுடைய ஆதிக்கம். ஓகேங்களா? இந்த துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி, பெனாயில், டெட்டால், அந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய சில திங்ஸ், இதெல்லாமே சனி பகவானுடைய இது இருக்கும். இன்னைக்கு சொல்லப்போனால் ஒரு காலத்தில் நம்ம வாங்கின அந்த மளிகை கடையெல்லாமே கூட சனி பகவானுடைய காரகத்துவத்தில் தான் இருந்திருக்கு. இன்றைக்கி அது வேறு கிரகத்தினுடைய காரகத்துவத்துக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா super departmental store, super market அப்படிங்கிறதுல அது வந்து மாறி இருக்கு. அப்போ இருந்த போதிலும் சனி பகவானுடைய காரகத்துவங்கள் வந்து இதுதான். எள்ளு அவருடைய காரகத்துவம், நல்ல எண்ணெய் அவருடைய காரகத்துவம், இதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். சனி பகவானுக்கு வந்து நட்பு கிரகங்கள் முதல்ல சுக்கிரன், ரெண்டாவது புதன். சரிங்களா? இந்த ரெண்டு கிரகம் தான் அவருக்கு ரொம்ப நட்பு. கட்டுக்குள்பட்டு ராகு நண்பர். ஆனால் ராகும் சனியும் சேரக்கூடாது. என்ன சார் நண்பருங்கிறீங்க, அப்புறம் சேரக்கூடாதுங்கிறீங்க? அதுதான் சார் jothidam. சரி, மூணாவது ஒரு விஷயம், சனி பகவானுக்கு குரு வந்து சமமான கிரகம். சனி பகவானுக்கு சூரிய, சந்திரர், செவ்வாய், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கேது, இவங்க 3-4 பேருமே பார்த்தீங்கன்னா பகை கிரகம்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம முடிவு செஞ்சிடலாமான்னா இதில் தான் சார் ஜோசியம் இருக்குது. இப்போ நான் கடைசியாக சொன்னேன் பார்த்தீங்களா, இதுக்குள்ளார தான் ஜோசியம் இருக்குது. சனி எந்த மாதிரி இருந்தால் நல்ல பலன் தருவார் அப்படின்னா, சனி ஒரு பாவ கிரகம். 1, 4, 7, 10 இந்த 4 இடத்துல இருந்தால் யோகம்னு சொல்லியாச்சு. ஆனால் இதுக்கு விதிவிலக்கா அவர் 1ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? லக்னத்தை கெடுப்பார், தன்னுடைய சிந்தனையை கெடுப்பார், தன்னுடைய அறிவு சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு ஈடுபாடு தர மாட்டார், தன்னை அழகுபடுத்திக்க மாட்டார். அதே மாதிரி அவருடைய மூன்றாம் பார்வை வந்து இளைய சகோதரம், இளைய சகோதரத்தோடு ஒத்து போக மாட்டார். முன்னேற்றத்திற்கான எந்த ஒரு விஷயமும் தானாக செயல்பட மாட்டார். ஒரு ஆளை வச்சு தள்ளி, செல்ஃப் மோட்டர் இல்லாத பஸ் இவங்கெல்லாம். செல்ஃப் மோட்டர் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தலுங்கடா டேய், அந்த நம்ம அம்மன் கோயில் கிழக்கால விஜயகாந்த் சொல்லுவார்ல, தலுங்கடா டேய் தலுங்கடா டேன்னு இவங்களை தள்ளிக்கிட்டே தான் இருக்கணும். தள்ளுனா மட்டும்தான் இவங்க வண்டி அடுத்த இடத்துக்கு நகரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் அப்படியே ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்ப்பார். கணவன் அல்லது மனைவி அமைகிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். தன்னை விட வயசு மூத்தவங்க, உயரம் குறைஞ்சவங்க, ஓகேங்களா, சில விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முரண்பட்ட உறவுகள், மாறுபட்ட உறவுகள், இது மாதிரி கூட இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கும்போது நடக்க செய்யுது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்த தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது முதல்ல தொழிலுக்காக மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு அடிமை தொழில் மாதிரி ஒருத்தன் கீழே வேலை செஞ்சு அதன் பிறகு தொழிலை பிக்கப் செஞ்சு அதுக்கப்புறம் 40 வயசுக்கு மேலே உங்களை கொண்டு போய் ஒரு நல்ல பொசிஷனில் உட்கார வைப்பார். யாரும் உங்களுக்கு இந்த 40 வயசுக்குள்ளார நீங்கள் திருமணம் பண்ணுறது பொண்ணெல்லாம் கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இந்த விஷயம் பூராமே சனி பகவான் லக்னத்தில் இருக்கும்போது தருவார். அதனால் லக்ன பாவ பலனை எடுத்துக்க வேண்டாம். 4ஆம் இடத்துல அவர் இருக்கும்போது யோகம், 7ஆம் இடத்துல திக்பலம் பெற்று லக்னத்தை பார்க்கும்போது கட்டுக்குள்பட்டு யோகம், 10ஆம் இடத்துல இருக்கும்போது கூட யோகம். புரியுதுங்களா? சரி, அதன் பிறகு பாருங்க, 1 5 9 இந்த 3 இடத்துலையும் இவர் இருக்கக்கூடாது. லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் சொல்லிட்டேன். 5ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குறைந்த புத்திரர்களை கொடுத்துருவாங்க. பூர்வீக சொத்து இருக்கும், அந்த சொத்துல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும். அந்த சொத்து வந்து மூதாதைகள் பரம்பரை பரம்பரையே எனக்கு வரக்கூடிய சொத்து, அந்த சொத்துல ஏகப்பட்ட வில்லங்கம் இருக்குது. அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் ஏதாவது நீங்கள் அந்த வருவாய்த்துறைக்கிட்டேயோ பத்திரப்பதிவு துறைக்கிட்டேயோ போனீங்கன்னா தான் தெரியும். இந்த 5ல் சனி இருக்கும்போது அங்கே போனீங்கன்னா டிசைன் டிசைனாக அதில் பிரச்சனை இருக்கும். அப்போ சொத்து கொடுப்பாரு, அதில் வில்லங்கமும் கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். நம்ம மனசில் தோணக்கூடிய அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்ற விடவே மாட்டார். இதில் ஒரே ஒரு ஆசையை மட்டும் நிறைவேற்றுவார். கோயில் குளம் போவது, ஆன்மீக போகிறது, தொண்டு செய்கிறது, இந்த வேலையெல்லாம் சனி பகவான் கண்டிப்பாக 5ஆம் இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக செய்வார். சரி, அதன் பிறகு 9ஆம் இடம். 9ஆம் இடத்துல இருக்கும்போது தகப்பனாருக்கு நமக்கு ஒத்து போகாது, ஒரு முரண்பட்ட கருத்து இருக்கும். அவருடைய சிந்தனையும் நம்மளுடைய சிந்தனையும் வேற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு அவர் எம்ஜிஆரை பிடிக்கும்னா நம்ம சிவாஜியை பிடிக்கும்னு சொல்லுவோம், அவர் ரஜினியை பிடிக்கும்னா நம்ம கமலை பிடிக்கும்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த ஒத்து போகாத தன்மை வந்து இருந்து கொண்டே இருக்கும். அவர் என்ன செஞ்சாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக நம்மளை வந்து பேச வைப்பார். அதே மாதிரி தகப்பனாருடைய சொத்து, தகப்பனாருடைய அந்த அவங்களுடைய சித்தப்பா பெரியப்பாலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட அந்தளவு ஒத்து போகாத ஒரு தன்மையை 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ திரிகோண பாவத்தில் ஒரு பாவகரங்கள் இருக்கக்கூடாது. அப்போ எங்கே தான் சார் இருக்கணும்? 1 4 7 10 கட்டுக்குள்பட்டு தான் நன்மைன்ட்டீங்க, 1 5 9 பிரச்சனைட்டீங்க, எங்கே தான் சார் இருக்கணும்? 3 6 10 11 ஒரு நட்பு நிலைமையில இருக்கும்போது யோகத்தை தருவார். இதுதான் சார் பாயிண்ட். ஒரு சினிமாவுக்கு போகிறோம், எடுத்தோடனே அந்த படத்தோடைய கதை சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு பாட்டு, காமெடி அது இதெல்லாம் கோர்த்துட்டு கடைசியாக ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் அந்த படத்தோடைய தீம்குள்ளாரையே நம்ம போவோம். அதே மாதிரி தான் 3 6 10 11 சனி பகவான் இருக்கும்போது யோகத்தை தருவார். சரிங்களா? இதுதான் அந்த கான்செப்டு. சரி, நல்லா பாருங்க.
சனி பகவான் வந்து யோகம் செய்யணும் அப்படின்னா இன்னொரு விஷயமும் இங்கே வந்து நான் வந்து சொல்கிறேன். நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் வரும்போது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் எனக்கும் ஜோசியம் தெரியும் சார் அப்படிம்பாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமான்னு சொல்லி கேட்பேன். கேளுங்க சார் அப்படிம்பாங்க. குரு ஏன் முழு சுபகிரகம்னு நம்ம சொல்கிறோம், சனி ஏன் முழு பாவகிரகம்னு சொல்கிறோம்னு சொல்லி கேட்பேன். அவங்க ஏதோ ஒரு பதில் சொல்லுவாங்க. அது ஒரு சில பேருடைய பதில் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையான பதில் என்னென்னா, சூரியனுக்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஒளியை 3 மடங்கு இந்த பூமிக்கு திருப்பி செலுத்துவதனால தான் குரு பகவான் முழு சுபர். சூரியனுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒளியை அதாவது பெறவே விழவே முடியாத இடத்துல அந்த வான மண்டலத்தில் கடைசி பகுதியில் சனி பகவான் இருக்கிறதுனால தான் அவருக்கு ஒளியே கிடையாது. அப்போ அவர் திருப்பி பூமியை நோக்கி செலுத்த முடியாது. அப்போ அவர் பார்க்கக்கூடிய இடம் கருப்பாக தான் இருக்கும். அதனால தான் சனி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கூலிங்காகவே இருக்கும், ஐஸ் கட்டியாகவே இருக்கும். ஐஸ் கட்டி சனி பகவான் ஐஸ் கட்டியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி, இந்த சனி கிரகம் வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு குருவின் பார்வை தான் பக்கத்தில் இருக்கு. சனி கிரகத்துக்கு முன்னாடி தான் குரு பகவான் இருக்கு. இப்போ ஈரோடு வரோம், நாமக்கல்ல இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்தை தாண்டி தான் நம்ம வந்து இதுக்கு போகிறோம், கருங்கல்பாளையம். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா pallipayam. அந்த அமைப்பில் சனி பகவானுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கிரகம் குரு. சனி எந்த ஜாதகத்தில் குரு பகவானோடு இணைஞ்சிருக்கோ அவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் சனி தசை 100% நன்மையை கொடுத்தே தீரும். நீங்க இல்லைன்னு ஒரு ஜாதகத்தை கூட சொல்ல முடியாது. ரெண்டாவது, சனியும் சுக்கிரனும் சேர்ந்து குருவின் பார்வையில் இருந்தாலோ, சனியும் குருவும் சேர்ந்து சுக்கிரனின் பார்வையில் இருந்தாலும் சனி தசை நல்லது செய்யும். நீங்கள் உச்சத்தில் இருந்தால் நன்மை, ஆட்சியில் இருந்தால் நன்மை, மூலத்திரிகோணத்தில் இருந்தால் நன்மை, அதே மாதிரி இந்த மூணு வீட்டில் இருந்தால் நன்மைன்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் வராது. ஒரு நண்பர் மீன லக்னம், ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது, கும்பத்தில் மூலத்திரிகோண வலு பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்குது. இவருடைய பேச்சு எப்படி இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? மீண்டும் சொல்றேன், ஒருவர் மீன லக்னம், கும்பத்தில் சனி ஆட்சி, மூலத்திரிகோணத்தோட மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அவர் எப்படி பேசுவார் சார்? சனினா லூஸ் டாக் சார், தேவையில்லாத விஷயத்தை கட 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 கடன்னு பேசிட்டே இருப்பார். அவன் வாழ்க்கையில சொன்னதுல எங்க அம்மா பேர் இது, எங்க அப்பா பேர் இதுன்னு சொல்றதை தவிர மீதி அத்தனையுமே பொய். நல்லா புரிஞ்சுங்க. இதே நீங்க இப்படி எடுத்துக்கோங்க. ஒருத்தர் வந்து ரிஷப லக்னம், நீச்சத்தில் இருக்கிறாரு சனி பகவான், மூணாம் பறவையா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அவர் நல்ல ஒரு மிகப்பெரிய ஜோதிடர், அவர் வாக்கு அருமையாக இருக்கும்.
கிரகம் ஒன்று தான், பார்க்குற பார்வை ஒன்று தான், எந்த வீட்டில் இருக்கிறாங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம் அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அமைப்புகளை நம்ம முதல்ல தெளிவாக எடுத்துக்கணும். சரி, அதன் பிறகு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரனோட இணைஞ்சிருப்பது நன்மை. இங்கே வந்து இந்த சனியும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் ஒரு தோஷம் அப்படின்லாம் நம்ம எடுக்க வேண்டாம், சரிங்களா? இது சந்திரனை வந்து கண்டிப்பாக தாய்க்கு பிரச்சனை தான், ஆனால் சனிக்கு நல்லா இருக்கும். சந்திர திசை வருதா சனி திசை வருதா அதுதான் பலன். சந்திர திசை வந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்காது, சரிங்களா? இதை தான் நம்ம முன்னோர்கள் நேரடியாக சொல்லாமல் புணர்ப்பு தோஷம்னு கூட சொல்லியிருக்கலாம், சரிங்களா? சரி, அதன் பிறகு இன்னொரு விஷயம் நல்லா கவனிங்க. சனி பகவான் எந்த வீட்டில் இருந்தாலும் அதற்கு நேர் 6 7 8 சந்திரன் இருந்தாலும் அந்த சந்திரன் பௌர்ணமியை நெருங்கி இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் இந்த சனி திசை கண்டிப்பாக யோகத்தை செய்யும். இங்கே சனி வக்கரம் பெற்று இருந்தாலும், இயல்பான சனியாக இருந்தாலும் சரி, வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய சனியாக இருந்தாலும் இங்கே சனி திசை யோகத்தை கண்டிப்பாக செய்யும். அதே போல மிதுனம் கன்னியில் இருக்கக்கூடிய சனி யோகத்தை செய்யும். ரிஷப துலாத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் யோகத்தை செய்வார். தனுசு மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் யோகத்தை செய்வார். வளர்பிறையில சந்திரனுடைய வீட்டில் இருக்கும்போது ஏதோ போனா போதுன்ட்டு பாதி அளவுக்கு யோகத்தை செய்வார். இதுதான் இந்த சனி பகவானுடைய யோகம் செய்யக்கூடிய அமைப்பு, சரிங்களா? இதையே நீங்க இப்படியும் எடுத்துக்கோங்க. சனி பகவான் புதனின் நட்சத்திரத்திலும் சுக்கிரனின் நட்சத்திரத்திலும் குருவின் நட்சத்திரத்திலும், அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பிடிச்ச ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போதும் மூணு முதல்ல சொன்ன புதன் சுக்கிரன் குரு இந்த மூணுக்குமே நல்ல யோகத்தை தருவார் அவர் நட்சத்திரத்தில் இருக்கும்போது. ஈவன் ரிஷப லக்னமாகி குருவுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்தாலும் நன்மையை செய்யும். ஏன்னா அவர் அந்த லக்னத்துக்கு 8 11ஆம் அதிபதி. அந்த அமைப்பில் இருந்தாலும் கண்டிப்பாக லாபத்தை அவர் தானே கொடுத்தாகணும், புரியுதுங்களா? இந்த மூணு நட்சத்திரத்தில் கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது யோகத்தை கொடுக்கும். ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த ராகு மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த 5 வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக சனி திசை யோகத்தை கொடுக்கும். சனி ராகுவோட எந்த காரணத்தை கொண்டு இணையக்கூடாது. நெருக்கமாக 8 டிகிரிக்குள்ளார இணையும் போது பார்த்தீங்கன்னா சனி திசை சரியாக இருக்காது. நான் சொன்ன இந்த வீடுகளில் இருந்தாலுமே கூட, புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், அவர் செவ்வாயோட இணையக்கூடாது. உங்களுக்கு 30 வயசுக்கு மேலே, 30 35 வயசுக்கு மேலே ஒரு கிளைண்ட் வரார், எனக்கு திருமணம் ஆகலைன்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாருன்னா, நீங்கள் அடுத்து அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தோடையோ 2ஆம் இடத்தோடையோ 7ஆம் இடத்தோடையோ 8ஆம் இடத்தோடையோ செவ்வாய் சனி இணைவு இருக்கான்னு சொல்லி பாருங்க. அல்லது செவ்வாய் சனி வேறு வேறு வீட்டில இருந்து இந்த வீட்டெல்லாம் பார்க்குதான்னு சொல்லி பாருங்க, கட்டாயம் இருக்கும்.
அப்படி இருந்தால் தான், செவ்வாய் சனி இணைவு இருந்தால் தான் அவங்க வந்து திருமணத்துக்கு தடை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் சனி அமைப்பு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிலபலத்தாலையும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு சரியான அளவில் வேலையாள் அமைய மாட்டாங்க, நண்பர்கள் அமைய மாட்டாங்க. கூட்டு தொழிலாம் யாரோட சேர்ந்து பண்ணாங்கன்னா அது பிரச்சனைக்குரிய விஷயமா மாறிடும். புரியுதுங்களா? சரி, அதன் பிறகு சூரியனும் சனியும் சேரக்கூடாது. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சூரியன் சனி சேரும்போது ரெண்டு பேரும் ரெண்டு கிரகத்தினுடைய காரகத்துவத்தையும் இவர் அவர் அடித்து அவர் இவர் அடித்து ரெண்டு பேருமே ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. சரிங்களா? இந்த சூரியன் சனியுடைய சேர்க்கை பார்வை எந்த வகையிலும் நன்மை கிடையாது. நான் ஒரு ஜாதகத்தில் ஒரு பையன் வந்து ஆவணி மாதம் பிறந்திருந்தார். சூரியன் சிம்மத்தில், கும்பத்தில் நம்ம தலைவர் சனி பகவான் மூலத்திரிகோணத்தோட. அப்பா வீட்டுக்குள்ளே இருந்தால் மகன் வெளியில் இருப்பான். இதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம், எங்கள் அப்பா உள்ளே இருக்கிறார் போல, அவனை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். அவங்க அப்பா வெளியில இருந்தானே இவன் உள்ளே இருப்பான்னு அர்த்தம். இந்த சூரியன் சனி இணைவு அப்பா என்ன சொன்னாலும் அதுக்கு எதிராகவே பேசக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும். அதே மாதிரி சனி பகவான் சந்திரனோட இணையக்கூடாது. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கு உகந்தது அல்ல. புரியுதுங்களா? அப்ப செவ்வாயோட இணையக்கூடாது, சூரியனோட இணையக்கூடாது, ராகுவோட இணையக்கூடாது, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சந்திரனோட இணையக்கூடாது. ஓகேங்களா? கேது பகவானோட சனி இணையலாம். கேதுவோட இணையும் போது கட்டுக்கு உள்பட்டு அதாவது இங்கே கேது தசை நல்லா இருக்காது, சனி தசை நல்லா இருக்கும். இதில் வந்து குருவின் பார்வை இருந்துச்சுன்னா குரு சனி கேது இந்த மூன்று கிரகத்தின் தொடர்பு இருந்து அந்த லக்னம் தனுசு மீனத்தோட தொடர்பு கொண்டுச்சுன்னா அவர் தான் காஞ்சி பெரியவா மாதிரி மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி ஆவார். இப்போ தெரியுதுங்களா? சனியோட கேது இணைஞ்சு அவர் ஆன்மீகத்துக்கு போயிடுவார். அப்போ அது நன்மையா? நன்மையா? இந்த மானிட உலகத்தில் இந்த பூமியில் நம்ம மானிடனால் பிறந்தனுடைய நோக்கம் நம்மளுடைய அடுத்த தலைமுறை இங்கே விட்டுட்டு போகிறதுக்காக தான் பிறந்திருக்கோம். நீங்கள் போய் ஆன்மீக விஷயத்தில் ஈடுபட்டு திருமணம் செய்யாமல் மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு போனீங்கன்னா நம்மளுடைய வந்த கடன் தீராது. தீருமா? தீராது. அப்போ கேதுவோட இணைவது கட்டுக்குள்பட்டு யோகம் சொன்னதனுடைய விளக்கம் இதுதான். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு திசையுமே அதுக்கு ஒரு விளக்கம்லாம் வச்சுருக்காங்க. திசை வந்து ஒரு வாலிப பருவத்தில் வரணும். நம்ம ஆடி ஓடி சம்பாதிக்கக்கூடிய டயத்தில் வந்தால் தான் அந்த திசையால் நமக்கு நன்மையை தரும். அதை விட்டுட்டு நமக்கு 11 வயசில் சனி திசையோ சுக்கிர திசையோ வரும்போது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு 30 வயசில் தொட்டு ஒரு 50 வயசுக்குள்ளே இருந்த சனி திசை வந்துச்சுன்னா, 60 வயசு வரைக்கும் சனி திசை வந்துச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நிதானத்தை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த அந்த நிதானத்தை வச்சு வாழ்க்கையை நம்ம வந்து செப்பனிடணும். அதே மாதிரி சனி பகவானுடைய இன்னொரு தொழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம். சனி குரு பகவான் இணைவு பார்த்திங்கன்னா மரக்கடை. அதன் மூலியம் ஒரு மிகப்பெரிய ஆளானவங்களாம் நிறைய இடத்துல இருக்காங்க. புரியுதுங்களா? சனி குரு வந்து மரக்கடை, புரியுதுங்களா? அப்போ சனி பகவான் வந்து எந்த ஒரு ஜாதகத்திலும் அதிக வலு பெறவே கூடாது. அவர் வந்து குறைந்த அளவில் வலு பெறணும். நான் ஒரு விஷயம் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நம்ம இந்தியாவில் டாடா ஸ்டீலுடைய ஓனர் ரத்தன் டாட்டா, அவர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவருடைய ஜாதகத்தில் அவர் ரிஷப லக்னம் 12ல சனி நீசம். அவர் செய்யறது சனி பகவானுடைய தொழில் தான், இரும்பு தான் செய்கிறாரு. ஆனால் அவர் ஜாதகத்தில் சனி நீச்சம். நீச்சம்னா இந்த கிரகத்தினுடைய காரகத்துவமும் ஆதிபத்தியம் வீக்கும் தானே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ சனி நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் மிகப்பெரிய நன்மையை தருவார் அப்படிங்கிறதுக்கு அவருடைய ஜாதகம் ஒரு உதாரணம். நம்ம மற்றவர்களுடைய ஜாதகம் வேண்டாம், கொஞ்சம் நல்ல முன்னேறியவர்களுடைய ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? அந்த அமைப்பில் சனி பகவான் நீச்சம் அடைஞ்சிருந்தாலுமே கூட அதற்கு தகுந்த அளவு யோகத்தை கண்டிப்பாக செய்யும். நான் மீண்டும் சொல்கிறேன், சனி பகவான் வந்து குருவின் பார்வையிலும் குருவின் இணைவிலும் சுக்கிரனின் பார்வையிலும் சுக்கிரனின் இணைவிலும் சந்திரனின் வளர்பிறை சந்திரனோடையும் பௌர்ணமி சந்திரனுக்கு கிட்டே இருக்கும்போது சந்திர யோகத்தில் சனி இருக்கும்போதும் கண்டிப்பாக சனி திசை நல்ல பலனை செய்யும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய நட்சத்திரத்திலையும் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலையும் இருக்கும்போதும் ஒரு நல்ல பலனை செய்யும். சரிங்களா? கேது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச கன்னி, விருச்சிகம், கும்பம் இந்த 3 வீட்டில் இருக்கும்போது இந்த கேதுவோடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் செய்யும். இதில் இன்னொரு விதி விலக்கையும் சொல்லிடுறேன். இப்போ ஒருத்தர் கன்னி லக்னம், கேது வந்து மூலத்தில் இருக்கிறாருன்னு வைங்க. இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவருக்கு வீடு நட்சத்திரம் கொடுத்தவர், வீடு கொடுத்தவர், எல்லா கிரகத்துக்கும் இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் தொட்டே ஆகணும். நட்சத்திரம் கொடுத்தவர் யார், எந்த அதிபதி, வீடு கொடுத்தவங்க யார், அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க, இதை ரெண்டையும் தொடாமல் உங்களுக்கு ஜோதிடமே வராது. அப்போ இது இவருக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் வந்து கேது பகவான். இந்த கேது கன்னி லக்கணத்துக்கு அவர் பாதகாதிபதியா? குரு பாதகாதிபதி தானே. அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்க. நல்லா பாருங்க, மறுபடியும் சொல்றேன். கன்னி லக்கணம் 4ஆம் இடத்துல சனி மூல நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. மூல நட்சத்திரம்னா கேது, மூலத்தின் அதிபதி கேது. அவர் போய் எங்க உட்காந்துருக்கிறாரு? மீனத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்ப அது பாதகஸ்தானம் தானே. இந்த ஜாதகத்துல குரு பகவான் கெடுக்க மாட்டார், கேது கெடுத்துருவார். கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால சனி பகவான் கெடுத்துருவார். இப்பதான் சொன்னேன், குருவுடைய வீட்டில் இருக்கும்போது சனி நல்லது செய்யும் அப்படின்னு. இந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது சனி கெடுதலும் செய்யும். லக்கணத்துக்கு தகுந்தாற் போல நம்ம வந்து பலன் எடுக்க தெரியணும்.
புரிஞ்சுதுங்களா? இப்போ இதே ரிஷப லக்னமாக அப்படியே போட்டு எடுங்க. ரிஷப லக்னம் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் நட்சத்திரத்தில், குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவின் நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிறார்னா இந்த சனி யோகத்தை செய்யும். அதே லக்னம் கன்னி லக்னமாக போகும்போது இங்கே பாதகத்தை தான் செய்யும், கண்டிப்பாக நன்மையை செய்யாது. நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் விதிகள் மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். விதிகளை விட விதிவிலக்குகளே வலிமையானது. புரியுதுங்களா? இப்போ ஐயா பேசும்போது கூட ஒரு விஷயம் சொன்னார். லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது நல்ல ஒரு மிக உயர்ந்த ஒரு பண்பு, உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த குருமார்கள்ட்ட தான் பழகிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. அது 100% உண்மைதான். இங்கே அவர் வந்து 9ஆம் அதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, 9ஆம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாருலாம் சொல்லலை, ஜென்ரலாக சொன்னார். 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவங்க உயர்ந்த உயர்ந்த எண்ணம் இருக்கும், உயர்ந்த சிந்தனை இருக்கும், உயர்ந்த குருமார்கள் கிடைப்பாங்க, குருமார்கள் மேலே ரொம்ப பற்றும் பாசமாக இருப்பாங்க, வந்த பாதையை மறக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு ஐயா சொன்னார். இதே அமைப்பு தான் சனி பகவான் வசதி வாய்ப்பை கொடுக்கும்போது பழச மறக்காத யாரையும் அவர் தொடுவதே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் நீங்கள் நன்மையை செய்தால் உங்களுக்கு நன்மையை 500 மடங்கு திருப்பி தருவதற்கு தயாராக இருக்கிறார். சரி, நன்மையை செய்யணும்னா அவர் எப்படி இருக்கணும்? இப்படி இருக்கணும். ரிஷபம் துலாத்தில், மிதுனம் கன்னியில், தனுசு மீனத்தில் இருக்கணும். அவர் அந்த லக்கணத்துக்கு சுபருடைய தன்மையோடு இருக்கணும், சுபத்தன்மையோடு இருக்கணும். சரிங்களா? அந்த இப்போ ஒரு கடக லக்கணத்துக்கு போயிட்டு 6ஆம் இடத்துல சனி இருந்தால் என்ன பண்ணுவார்? அது 6ஆம் இடம். 9ஆம் இடத்துல இருந்தால் குருவின் தன்மையை அப்படியே எடுத்து செய்வார். 6ஆம் இடத்துல இருக்கும்போது இங்கேயும் குருவினுடைய தன்மையை தான் எடுத்து செய்வார். ஆனால் 6ஆம் இடமான கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த ஒரு விஷயத்துல வச்சு வெளுவா ஒரு வலுவாக வெளுத்து விட்டுட்டு போயிடுவார். அதுலேருந்து நம்ம முன்னே அது மீண்டு வருவதுக்கு சாதாரணமான ஒரு விஷயமா இருக்காது. ஒரு சில பேர் கடன் வாங்குவாங்க, அந்த கடன் தீரவே தீராது, அப்படியே வரிசையாக இழுத்துக்கிட்டே போகும். புரியுதுங்களா? இப்போ சனி பகவான் எப்படி எந்த அமைப்பில் இருந்தால் நன்மைன்னு உங்களுடைய ஜாதகத்தில் அவங்க நீங்கள் எப்படியே பொருத்தி பாருங்கள். இன்னொரு விஷயமும் இடையில சொல்லிடுறேன். நீங்கள் இந்த தொழிலை கண்டுபிடிப்பது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நீங்கள் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஓகேங்களா, எல்லாமே இங்கேருந்து பேசும்போது ஈஸியாக தெரியும், அங்கே உட்காரும்போது தான் கஷ்டமாக தெரியும். ஏன்னா நான் அங்கேருந்து தான் அங்கே இங்கெல்லாம் வந்து அப்புறம் இங்கே உட்காந்து தான் நான் இங்கே வந்திருக்கேன். சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அதுக்கு 10ஆம் பாவம் யார் வீடுன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு உங்களுக்கு கன்னியில் சனின்னு வைங்க, 10ஆம் வீடு புதனுடைய வீடா? புதனின் துறைகளை நீங்கள் கண்டிப்பாக வேலை செய்வீங்க. புதனின் துறைகளை உங்களுக்கு வருமானம் உண்டு. ஏன்னா அவர் உட்காந்த இடத்துல இருந்து 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பார். ஒருத்தர் துலாமில் பிறந்திருக்கிறார், துலாமில் சனி இருக்கும்போது பிறந்திருக்கிறார். அவருடைய 10ஆம் பார்வை கடகத்துக்கு வரும். அப்போ கடகம்னா என்ன? சந்திரன். சந்திரனுடைய துறை அந்த காரகத்துவத்துங்களை கண்டிப்பாக உங்களுக்கு வருமானத்தை தரும். ஐயா தரும் இல்லைங்க ஐயா?
கண்டிப்பாக தரும். இப்படி ஒரு முறை எடுங்க. லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை வச்சு எடுக்கிற போது, ஏன்னா அவர் தொழில் கர்மக்காரகன், தொழில்காரகன் கர்மக்காரகன். ஏன் இந்த கர்மக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சாங்கன்னு உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறனால கர்மக்காரகன். அது மட்டும் இல்லை சார், யார் யாரெல்லாம் நீதி நேர்மையோடு இருக்கிறாங்களோ, அடுத்தவங்களை துன்பப்படுத்தாமல் இருக்காங்களோ, நான் கெட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ, இவங்க அத்தனை பேர்த்துக்கும் சனி தசை மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும் தரும் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய திரு mukunthan murali ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சனி பகவானுடைய மகத்தான மகிமைகளை பற்றி ரொம்ப அழகா அற்புதமாக அந்த சனி பகவான் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன நன்மைகளை கொடுப்பார், அதனுடைய நுணுக்கங்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த மிக எளிமையான முறையில் அழகான முறையில் சிறப்புரையாற்றிய நம்முடைய ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு எங்கள் அறிவித்துடைய பொருளாளர் உயர் திரு தொட்டிய பெரியசாமி ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார். உங்களுடைய கைத்தட்டலோட.